வழித்தடமாக இருக்கின்ற எங்களுடைய வீர பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. தமிழர் மரபு பிறந்த தினத்தை கொண்டாடுவதில்லை, அவர்கள் நினைவு தினத்தைத்தான் போற்றுவோம். ஆனால் வரலாற்றில் எங்களுக்கு கெடுவாய்ப்பாக எங்களுடைய பாட்டன்கள் பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன்றவர்களுடைய மறைவு நாள் என்று என்று வரலாற்றில் எங்களுக்கு குறிப்பில்லாததனால் அவர்களுடைய பிறந்த தினத்தையே தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் நாங்கள் கொண்டாடுகிறோம். அதிலே இன்று எங்களுடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோனுடைய பிறந்த தினம் என்று. இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கிற போது, வெள்ளைய ஆதிக்கத்திற்கு கீழே கிடக்கிற போது, என் அன்னை நிலத்தில் ஒருபடி மன்னன் கூட மண்ணை கூட ஊரான் எடுத்து விடக்கூடாது, என் தாய் நிலம் இன்னொருத்தருக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது என்கிற அந்த நோக்கத்திலே அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது, அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது, நாம் சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேன்மையானது என்ற நோக்கத்தை முன்வைத்து பீரங்கி துப்பாக்கிகளை எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்து களத்திலே பாய்ந்து வீரப்போர் புரிந்த மறவர்களில் எங்களுடைய வீர பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோன் மிகவும் முதன்மையானவர். உன்னுடைய துப்பாக்கியின் தோட்டா என்னுடைய ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று கர்ச்சித்தவர். கைவிலங்கிட்டு காலிலும் கையிலும் விலங்கிட்டு கைது பண்ணி வச்சிருக்கிற போது எதிரிகளை நோக்கி கேட்டார், நாங்கள் தோற்றாலும் வரலாற்றிலே எங்களுக்கு வீர மறவர்கள் என்றுதான் வரலாறு பதிவு செய்யும், ஆனால் வென்றாலும் உங்களை துரோகிகள் என்றுதான் பதில் செய்யும் என் பதிவு செய்யும் என்று பதிவு செய்தார். அதுபோல தமிழின வரலாற்றில் வீரப்பெரும் வரலாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிற எம்முடைய பாட்டனார் அழகுமுத்துக்கோன் அவருடைய நினைவை போற்றுவதில் தமிழ் இள மக்கள் நாங்கள் பெருமை அடைகிறோம். பெருமைமிக்க புகழ்மிக்க எங்கள் வீரப்பெரும்பாட்டனார் அழகுமுத்துக்கோனுக்கு நாங்கள் பெருமிதத்தோடு எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறோம்.
சாட்டை துரைமுருகன் குளிக்க போன இடத்துல கைது பண்ணிருக்காங்க.
குற்றாலது போல் அவர் அவங்க ஊரில் அடுத்த வாரம் கொடை வருது, அதுக்கு போய் கொஞ்சம் ஊரில் அம்மா அப்பா பார்த்து வரலான்னு போனார். அது இதை எனக்கிட்ட கேட்கக்கூடாது, நீங்கள் தான் ஊடகவியலாளர் தான் பேசணும். இங்கே கள்ளச்சாராயம் விற்றவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு. தம்பி ஆம்ஸ்ட்ராங்க படுகொலைக்கு பிறகு தான் அந்த கொலையை வெளியில் தெரியுது. ஒரு எல்லாராலும் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது.
எண்பத்தி மூணு மரணம், அதுக்கு முன்னாடி பத்தொம்போது மரணம் மரக்காணத்தில், இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விக்கிரவாண்டியில் நேற்று கள்ளச்சாராயம் குடித்து பல பேர் மருத்துவமனை. கேட்டால் புதுச்சேரியிலிருந்து வந்துருச்சுங்கிறீங்க. வெக்கமாக இல்லை உங்களுக்கு? அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க. எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க. எப்படி சாராயம் வருது? கள்ளச்சாராயம் எப்படி வருது? உங்களுக்கு தெரியாமல் காற்றுல பறந்து வந்துடுதா? கடத்தி விற்கிறவங்களே நீங்கள். நீங்கள் கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலை அதிபர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா.